திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இன்று ஒரு அற்புதமான நன்னாள். உண்மையிலேயே பாலாண்டீஸ்வர பெருமானுக்கு தான் நன்றி சொல்லணும். அவருடைய அளவில்லாத பெருங்கருணை தான். கோபி விடுவாங்க. ஒரு என்ன விஷயம்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம அருள்குருநாதர் ஒளியரசு ஐயா ஒரு கருத்தை வெளியிட்டாரு. ஒரு நம்பியாண்டார் நம்பி குரு பூஜை ஒரு பக்கம்னா, ஒரு பக்கம் ராஜராஜனுக்கு ஒரு சிறப்பு செய்யணும்னாரு. அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசுனது. அதுக்காக ஒரு திருமேனி கூட செய்யலாம்னு சொன்னோம். இப்போ ரெண்டு வருடம் கழித்து எந்த திருக்கோயில்ல அந்த ராஜராஜ பெருமான் மாமன்னர் ராஜராஜனுக்கு சிலை அமைக்கணும்னு அன்றைக்கு பேச்சு வந்ததோ, ரெண்டு வருஷம் கழிச்சு அதே திருக்கோயில்ல ராஜராஜ பெருமானே எழுந்தருளி இருக்கிறாரு. இன்றைக்கு அவருக்கு விழா நடக்குது. இதுதான் குருவர்களும் திருவருளும் துணை செய்துன்னு சொன்னா அது இதுதான் காரணம். இந்த ராஜராஜன் மாமன்னர் ராஜராஜன் திருமேனிக்கு சைவர்களின் தலைமைச் செயலகமாக விளங்குகின்ற நம்முடைய பவானி தியாகராஜன் ஐயா மூலியமா தான் இது கிடைச்சது. மீண்டும் சொல்றேன், சைவர்களுக்கு தலைமைச் செயலகம் என்று சொன்னால் அது பவானி தான். அருட்ப நம்முடைய அரண்பணி செய்கின்ற தியாகராஜன் ஐயா அவர்கள் தான் இந்த பணிக்கு பண்ணியிருக்காரு. அவருக்கு நாம ரெண்டாவதா நன்றி சொல்லணும். மூணாவது, இந்த ராஜராஜன் விழாவை நடத்தணுன்ற ஆர்வத்தில் திருநெறிய திருக்கூட்டம் மிகப்பெரிய பங்கெடுத்து முன்னின்று நடத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் நாம ஒரு நன்றி சொல்லணும். அடுத்தது, அடுத்த மாமன்னர் விழாவுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிறிய புத்தகமா நம்ம மாமன்னர் ராஜராஜனுடைய அளவில்லாத பெருமை புத்தகத்தெல்லாம் தொகுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் ஃபைனான்ஸ் காரணமா இது எவ்வளவு தூரம் சுருக்கமே பண்ண. அளவில்லாத பெருமை, தோல்வியே காணாத மன்னன், கல்வெட்டுகளின் அரசன், நில வளங்களின் அரசன், நீர் மேலாண்மையின் அரசன், இப்படி எத்தனையோ சொல்லிக்கிட்டே போலாம். சாவா மூவா பேரடுன்னு பொருளாதார திட்டம் கொண்டாரு. பொருளாதார திட்டம் கொண்டாருந்து எல்லாருக்கும் ஆடு மாடு கொடுத்து அதுல இருந்து நீங்க முக்காவாசி எடுத்துக்க, கொஞ்சோண்டு நெய் எடுத்து விளக்கு எரிங்கன்றாரு. ஒரு தஞ்சாவூர் கோயில்ல ஒரு விளக்கு எரியல, ஒரு மாசமா எரிஞ்சது, அப்புறம் எரியல. மன்னர் விசாரிக்கிறாரு, வேகமா சொல்லிடுறாரு. அது யாருன்னு பார்த்தா எழுவத்தூர் மாராயன் பங்குன்றாங்க. ரதம் ஓட்டிட்டாங்க. போய் பார்த்தா அவன் வீட்டுல இல்லை, அவருடைய மனைவி தான் வருது. குழந்தைய வச்சுக்கிட்டு அழுது, ஏமான்றாரு. ஆடு மாடுகளோட என் கணவன் வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா ஒரு மாசமா எப்படி விளக்கெரிஞ்சதுன்னு கேட்கிறாரு. என்னுடைய தாய்ப்பாலை விட்டு விளக்கேத்தினன்றாங்க. பக்தி எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க. அதாவது குடிமக்களுக்கு ஏத்த ராஜா, ராஜாவுக்கு ஏத்த குடிமக்கள். இன்னைக்கு இருக்கிற சூழல் எப்படி நீங்களே பாத்தீங்க. குடிமக்களுக்கு ஏத்த ராஜாவா இருந்தாரு, ராஜாவுக்கு ஏத்த குடிமக்கள் சொல் மாறாத பண்ணாங்க. அதுக்கப்புறம் சொல்றாரு, என்னுடைய பெயர்ல கல்வெட்டு சிறப்பு எங்கெல்லாம் வருதோ அதற்கு கீழே எழுவத்தூர் மாராயன் மனைவி வரவுனால் பேரும் வரணுன்னார். தன் குடிமக்களை எப்படி நேசிச்சாரு, பெருமைப்படுத்தினாருக்கு இது ஒண்ணு. இது சொல்லிக்கிட்டே போலாம். மிக ஒரு அற்புதமான இந்த விழா. நம்ம பாபையாவும் கூட இந்த விழாவை சில முன்னின்று நடத்தினதுல அவர் அவர் ரொம்ப ஆர்வமா இருந்தாரு. மீண்டும் ஒரு திருமுறை திருநெறி கூட்டத்துக்கும் அவருடைய தலைமை பொறுப்பிலிருந்து செயலாற்றி கொண்டிருக்கின்ற நம்முடைய கோமினி ஐயா அவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் மனமார்ந்த நன்றியை சொல்கிறேன். இதை பேசி முடிச்ச உடனே அடுத்ததா திருமுறையெல்லாம் பாடினீங்க கரெக்டு. அடுத்தது தஞ்சை பெரிய கோயிலை பற்றி ஒரு சின்ன பாட்டு இருக்குது, இது முடிஞ்ச உடனே போடுவோம். இப்போ அதுக்கு முன்னாடியாக நம்ம பிரபாகரன் ஐயா வரட்டும். எங்கே இருக்காரு பாருங்க. வழக்கம் போல் நம்ம அந்த கைத்தறி ஆடையெல்லாம் கொடுக்கறது இல்லை, உங்களுக்கே தெரியும். அதாவது சத்தோட வீரத்தோட ஸ்ட்ரென்த்தோட இருந்தால் தான் சைவத்துக்கு போராட முடியும், உழைக்க முடியும், தொண்டு செய்ய முடியும். காரணத்தால் ஐயாவை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணணும். எப்படி பூஸ்ட் பண்றது? இதையும் கொடுத்து பூஸ்ட் பண்ணலாம், நம்மளால முடியாதால.
ஐயா, அதை மட்டும் ஏன் அதை நீங்க நம்ம தமிழர்களுடைய பண்பாடு சத்தமா பூஸ்ட்ன்றீங்க, அந்த பிராண்டை நீங்க காமிக்க கூடாது ஐயா.
வாங்க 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 பாபையா வாங்க. ரைட்டு, ஒரு தட்டு எடுப்பா. சரி, அப்படியே கொடுக்கலாம் விடுங்க.
அது வந்து ஒரு பிராண்டுக்கு விளம்பரம் மாதிரி ஆயிட போகுது.
சரி வாங்க, அப்படி வாங்க. இப்ப ஐயா அவர்களுக்கு பூஸ்ட் வாங்குறோம். ஏன்னா அந்த கைத்தறியோடைய வழங்கத்தெல்லாம் விட்டுட்டேன் நான். ஏதாவது ஒண்ணு பூஸ்ட் கொடுத்து அவரை சத்தாக்கி ஒரு நாளைக்கு ஒரு கூட்டம் இல்லை, ஒரு நாளைக்கு நாலஞ்சு கூட்டத்தில் ஐயா அவர்கள் பேசி தெளிவுபடுத்தணும். அதனால ஐயா அவர்களுக்கு இந்த பூஸ்ட் கொடுத்து அனைவரும் சார்பாக பண்றோம். அதனால அவர் ஞானாசிரியர். இப்போ கூட முப்பதாம் தேதி நிகழ்ச்சி கேட்டால் ஐயா ரொம்ப பிஸின்னு சொல்லிட்டார். அதனால ஐயாவுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது தஞ்சை பெரிய கோயில்னு ஒரு பாடல் இது. அது பாடி முடிச்ச உடனே நீங்க தீபாராதனை பண்ணிடலாம். இது அவ்வளோதான். ஆ நீங்கள் ஒன்று கட் பண்ணி கட் பண்ணி இல்லை, நான் நான் போடுற மாதிரி நீங்கள் பாரு.
தஞ்சை பெரிய.